இவ்வுலகத்தில் தமக்கென எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் அவை அழியாத செல்வம் கல்வி மட்டும்தான் என மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை பெருநகர மாநகராட்சிக்குட்பட்ட நூற்று ஒன்பதாவது வார்டு திருவேங்கடபுரம் அங்கன்வாடி திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு நூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு அங்கன்வாடியினை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள், இவ்வுலகில் அழியாத செல்வம் கல்வி செல்வம் மட்டுமே, அதை நாம் அனைவரும் உணர்ந்து செயல்பட வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை சிந்தித்து குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருப்பது மாபெரும் சிறப்பு திட்டமாகும். அவருடைய எண்ணங்களை பூர்த்தி செய்கின்ற வகையில் இன்று நூற்று ஒன்பதாவது வார்டு திருவேங்கடபுரத்தில் அமைந்துள்ள அங்கன்வாடி சுமார் ஐம்பது ஆண்டு காலங்களாக செயல்பட்டு வருவதாகவும் அந்த கட்டிடத்தை இடித்து திருமண மண்டபம் கட்ட பல்வேறு சூழ்ச்சிகளும் நடைபெற்றன. இப்ப பிரச்சனைகளை அப்பகுதி மக்கள் மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் அவர்களிடம் கோரிக்கை வைத்த நிலையில் குழந்தைகளின் எதிர்காலத்தையும் கல்விக்கு முக்கியத்துவம் வழங்குவதில் முதலமைச்சர் அவர்கள் கல்விக்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அதன் அடிப்படையில் அங்குள்ள குழந்தைகளின் நலன் கருதி கல்வியின் முக்கியத்துவம் கருத்தில் கொண்டு மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து சுமார் பதினைந்து லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் இந்த அங்கன்வாடி கட்டிடம் புதுப்பித்து அப்பகுதி மக்கள் ஆதரவோடு திறந்து வைத்திருப்பது பெரும் மகிழ்ச்சியாக அமைகிறது.
தந்த எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு இந்த தருணத்துல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நான் நூத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம். இங்க நம்ம நின்னுட்டு இருக்க இடம் வந்து ஒரு அங்கன்வாடி, திருவேங்கடபுரம் அங்கன்வாடி. இது கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக ஆஹ், திரு மலையன் என்பர் மலையன் சொல்லிட்டு மாமன்ற உறுப்பினர் அவர் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல அங்கன்வாடி மையத்தை புதுசா நம்மளுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையும் ஆய்வுக்கு போவோம், இன்ஸ்பெக்ட் பண்ணுவோம், எல்லா அதிகாரிங்களும் கூட இன்ஸ்பெக்ட் போவோம். அப்ப இங்க வந்து பார்த்தப்ப இந்த அங்கன்வாடி வந்து ரொம்ப பழுதடைஞ்சிருந்தது. இங்க திருவேங்கடபுர ஊர் மக்கள், பொதுமக்கள் எல்லாம் என்கிட்ட வந்து ஒரு புகார் மனு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா எங்க பசங்கெல்லாம் இங்க படிக்கிறதுக்கு அங்கன்வாடி வேணும், இதை வந்து நீங்க ரெனோவேட் பண்ணி கொடுங்க, புதுப்பிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த திருவேங்கடபுர பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று இங்க மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ரூபாய் பதினைந்து புள்ளி ஐந்து பதினைந்தாயிரம் பதினைந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த அங்கன்வாடி வந்து சீரமைச்சிருக்காங்க. ஸோ இந்த தருணத்தில் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். கல்வி மட்டும்தான், எல்லாத்தையும் நம்ம திருடிடலாம், கல்வி ஒன்று மட்டும்தான் திருட முடியாது. இப்போ ஒரு கூற்று வந்து நம்முடைய டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, கடவுளுக்கு தரும் காணிக்கையை விட ஒரு ஏழைக்கு தரும் கல்வி மேலானது. அந்த கூற்றின்படி தான் நாங்கள் இங்கே அங்கன்வாடியை புதுப்பி.
மேலும் இது போன்ற குழந்தைகள் மற்றும் மாணவர்களின் கல்வி நலனுக்காகவும் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் எந்த உதவி வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த அங்கன்வாடி திறப்பதற்கு உறுதுணையாக இருந்த இப்பகுதி மக்களுக்கும் ஊர் தலைவருக்கும் நன்றியினையும் தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் சர்க்கிள் தலைவர் கராத்தே செல்வம், இப்பகுதி ஊர் தலைவர் அந்தோணி, கோபி, தீபா, டைசி, மோகன், நெல்சன், டேவிட், பாஸ்கர், கார்த்திக், அஜய், வைகோ, குமார், தனலட்சுமி, ஐயப்பன் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள் என திரளாக பலர் கலந்து கொண்டனர்.